ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து தான் அது நல்லதா மாறுறதும் கெட்டதா மாறுறதும். நான் இப்ப சொல்ல போற விஷயமும் அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா உணவாகவும் இருக்கு, மருந்தாகவும் இருக்கு, கூட சேர்ந்து போதைப் பொருளாகவும் இருக்கு. அது என்ன பொருள், அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னன்னு வீடியோல சொல்றேன். Hi and hello, it's me, Naanthan Avan. நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி அந்த பொருளோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓபியம் பாப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் குறிப்பா இதோட விதையை வந்து ஓபியம் பாப்பி சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஓபியம் பாப்பி சீட்ஸ் வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம நான்வெஜ் செய்யும் போது யூஸ் பண்ற கசகசா. இது ஹிந்தியில வந்து பாத்தீங்கன்னா cuscus அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல கசகசா அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வந்து ஓபியம் பாப்பி சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை யூஸ் பண்ணாத தாய்மார்களே இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஓபியம் பாப்பி சீட்ஸ், அதாவது இந்த கசகசா சிறு தூக்கத்தை தரும் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சமையல்ல அவாய்ட் பண்ணுவாங்க. இது உணவா பயன்படுது. மருந்தா எப்படி பயன்படுதுன்னா, நான் சொன்ன அந்த ஓபியம் பாப்பி சீட்ஸை விதைச்சி இது வந்து ஓராண்டு ஆகும் பயிர் வளர்த்துக்கு. அந்த பயிர் வளர்ந்த உடனே மேல பூ பூக்கும். அந்த பூ வந்து பல்வேறு விதத்துல நிறத்துல இருக்கும். அந்த நிறம், அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு காயா மாறும்போது அதை பேனா கத்தியை வச்சு கீறி விடுவாங்க. கீறி விட்டோம்னா பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா பால் மாதிரி வரும். அந்த பாலை எடுத்து தான் பல்வேறு விதமான மருந்துகள் தயாரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வலி நிவாரணி மருந்துகளோ இல்லது மருத்து போற மருந்துகள், அதாவது ஆப்ரேஷன் பண்ணும்போது மருத்து போறதுக்கோசம் போடுற மருந்துகளை வந்து இதை வச்சுதான் தயார் பண்றாங்க. இது வந்து மருந்து பார்த்தோம். இது எப்படி போதை பொருளா ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பால் எடுக்காங்க சொன்னீங்களா, இந்த பாலை எடுத்து தான் வந்து பல்வேறு விதமான போதைப் பொருட்களோட மூலக்கூறா பயன்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா abin அப்படின்ற பொருள், abin என்ற போதைப் பொருளை வந்து இதை வச்சுதான் செய்யறாங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால இதுக்கு பல்வேறு விதமான இடத்துல வந்து தடை பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட சில இடத்துலதான் இதை வளர்க்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனா குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இந்த 3 மாநிலத்துல மட்டும்தான் நம்ம இதை வளர்க்கணும். மற்ற மாநிலத்துல இதை வளர்க்கக்கூடாது. அது வளர்க்கறது மட்டும் இல்லாம கவர்மெண்டோட அப்ரூவலும் கூட சேர்ந்து நார்காட்டிக் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த நார்காட்டிக் டிபார்ட்மெண்ட்டோட அப்ரூவலும் வாங்கினா மட்டும்தான் இதை வந்து நம்ம பயிரிட முடியும். அதனாலேயே இதை வந்து தடை பண்ணியும் வச்சிருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாம நம்ம சின்ன வயசுல வயிற்று வலி வந்தாலே நம்ம அம்மா இந்த கசகசாவை அரைச்சி தான் ஊத்துவாங்க. குறிப்பா சொல்ல போனா சுகபேதி ஆகிறதுக்கு, மலச்சிக்கல் வந்தா சுகபேதி ஆகிறதுக்கு இதை தான் அரைச்சி ஊத்தி நம்மளுக்கு வைத்தியம் பண்ணாங்க. ஆனா இதை பெருசா இப்ப யாரும் பண்றது இல்லை. இது வந்து வீட்டு வைத்தியம். இது வரலாறுல வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த ஓபியம். அது என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா சீனால வந்து இந்த அபினியை வந்து பல்வேறு விதத்துல வந்து இறக்குமதி பண்ணாங்க.
china வந்து பொதுவாகவே வந்து ஒழுக்கம் கலாச்சாரத்துல வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால இந்த அபினின்ற ஒரு போதைப் பொருளை வந்து தன்னோட நாட்டுல வந்து அவங்க கொண்டு வரக்கூடாதுன்னு பிரிட்டிஷ் எதிர்த்து போர் புரிஞ்சாங்க. அதை வந்து அபினி போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முதற்கட்ட போர், இரண்டாம் கட்ட போர்னு ரெண்டு விதமா நடந்தது. இது வந்து வரலாறுல நடந்தது. இதை வந்து சில பேர் இன்னும் சொல்றாங்க வயாக்ராவா யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஓபியம் அப்படின்ற விஷயத்த வயாக்ராவா யூஸ் பண்றதுக்கு ஒரு சான்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல 1950ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆளவந்தார் கொலை வழக்கு அப்படின்னு ஒண்ணு நடந்தது. அந்த ஆளவந்தார் கொலை வழக்குல ஆளவந்தார பிரேத பரிசோதனை செய்யும் போது அவரோட உடம்புல வந்து இந்த drug இருந்ததா சொல்றாங்க. அதாவது ஓபியம்ன்ற drug இருந்ததா சொல்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் கிட்ட தொடர்பு உடையவர். அந்த தொடர்பு இருக்கிறதால எப்பவுமே அந்த பெண்கள் கிட்ட போகும்போது இந்த abin எடுத்துட்டு தான் போவாரு அப்படின்னு சொல்லி ஒரு சான்று இருக்கு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல நடந்த ஒரு இன்சிடென்ட். ஸோ நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து எப்படி யூஸ் பண்றதை பொறுத்து தான் அது நல்லதா அமையிறதும் கெட்டதா அமையிறதும். அதுக்கு இந்த பொருள் வந்து உதாரணம். இந்த பொருள் மட்டும் இல்லை, நிறைய பொருள் உதாரணம். ஸோ அடுத்த ஒரு வீடியோல நல்லா நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then bye, it's me Naanthan Avan.